இன்று பிப்ரவரி 11 செவ்வாய்க்கிழமை தைப்பூசத்தை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து முருகர் கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள் செய்து பக்தர்கள் வழிபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள முருகர் கோவில்களிலும் பக்தர்கள் வழிபட்டனர். தொடர்ந்து கீழையூர் பகுதியில் அருணகிரிநாதனால் பாடப்பட்ட அட்டவிராட்டனங்களில் இரண்டாவது தலமாக விளங்கக்கூடிய வீரநாட்டேஸ்வரர் திருக்கோவில், அரசு மருத்துவமனை எதிரில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், சந்தைப்பேட்டை கீரனூர் பகுதியில் அமைந்துள்ள பாலமுருகன் திருக்கோவில், மணம்பூண்டியில் 9 தலைமுறை கண்ட முருகர் கோவில், கோலப்பாறை சுவாமி மலையில் 1000 ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி, முருகம்பாடி கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி உள்ளிட்ட திருக்கோவில்களில் இன்று சுவாமிக்கு பல்வேறு வகையான அபிஷேகங்களுடன் சிறப்பு பூஜைகள் செய்து பக்தர்கள் தங்களது குடும்பத்துடன் வழிபட்டனர். அதேபோல் சந்தைப்பேட்டை மண்டபம் புறவழி சாலையில் அமைந்துள்ள வள்ளலார் மடத்திலும் ஜோதி ஏற்றி வழிபாடு செய்தனர். வள்ளலார் மடம் மற்றும் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டன. அனைத்து கோவில்களிலும் காவல்துறையினர் அசம்பாவிதம் ஏதும் நிகழாத வண்ணம் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
சாமி பாரு.